கோவை மாவட்டம் இரட்டுப்பள்ளம் பகுதியில் ராஜேந்திரன் என்பவரது வீட்டின் இரும்பு கேட்டை திறந்து காட்டு யானை ஒன்று வீட்டிற்குள் நுழைந்ததன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆஹ் மோனிஷா, அதாவது நேற்று இரவு அதிகாலை கோவை ஆலந்துறை அடுத்த இரட்டுப்பள்ளம் பகுதியில வந்து நேற்று இரவு மூணு மணிக்கு காட்டு யானை வந்து வீட்டுக்குள்ள புகுந்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஆஹ் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வந்து கடந்த மாதங்களாக தொடர்ந்து காட்டு யானைகள் உலா வந்துட்டு இருக்கு. அவ்வப்போது வந்து வனத்துறை வந்து விரட்டும் பணியில ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா கடந்த சில நாட்கள்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து குடியிருப்பு பகுதிக்குள்ளே வந்து காட்டு யானைகள் வந்துட்டு இருக்கு. குறிப்பா வீட்டுக்கு இருக்கிற கேட்டை உடைச்சிட்டு உள்ள போய் வீட்டை தட்டி உள்ள இருக்கிற அரிசி, பருப்பு, ஆஹ் மாடுகளுக்கு வச்சிருக்கிற புண்ணாக்கு அதை வந்து எடுத்து சாப்பிட்டு வருது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா நேற்று இரட்டுப்பள்ளம் பகுதியில் இருக்கிற ராஜேந்திரங்கிற வீட்டுக்கு போய் பதினோரு மணிக்கு காட்டு யானை வந்து வீட்டை தட்டி இருக்கு. அவரு கதவை திறந்து பார்த்தோம்னா காட்டு யானை நிக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு அந்த பக்கம் வெளி கேட்டு வெளியே எட்டி குச்சி போயிட்டாரு. உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. சம்பவத்துக்கு வந்த வனத்துறை வந்து யானை ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டடிக்கிறாங்க. இதே போல கடந்த அதாவது இரவு நேரங்களில் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்துல செல்ல செல்ல முடியாத நிலை தான் தற்போது அங்க இருக்கு. உடனடியாக அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள காட்டு யானைகளை விரட்டக்கணும்னு சொல்லி அப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. மோனிஷா.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.